Hello friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் ஆனந்தி. நான் கல்லூரியில் இறுதியாண்டு படித்து கொண்டிருக்கிறேன். நான் வீட்டிற்கு ஒரே பெண்தான். கல்லூரியில் காம் கேம்பஸ் இன்டர்வியூ நடந்தது. அதில் நானும் தேர்ச்சி அடைந்தேன். நல்ல வேலை என்பதால் ஆரம்பத்திலேயே முப்பத்தைந்தாயிரம் ரூபா சேலரி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. படித்து முடித்தவுடன் வேலையில் சேர வேண்டியதுதான். சந்தோஷமாக வீட்டிற்கு வந்து என் அம்மாவிடம் சொன்னேன். அம்மா, இதுக்கு தான் காலேஜுக்கு உங்கள் அப்பா அனுப்ப வேண்டான்னு சொன்னார். இப்போ பாத்தியா வேலைக்கு போறேன்னு சொல்கிற என்று. இப்போ படித்து முடிச்சுட்டு உன் கல்யாணத்தை பண்ணி வச்சுடுவோம். உன் உன் கணவர் வீட்டுக்கு போன பிறகு நீயாச்சு உன் கணவராச்சு என்னமோ பண்ணிக்கோங்க என்றாள். நான் அழுது கொண்டே என் அறையில் படுத்திருந்தேன். என் அப்பா வீட்டிற்கு வந்தவுடன் என் அம்மா அவரிடம் சென்று என் அம்மா விஷயத்தை கூறினாள். இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரி தெரிந்ததுதான். நான் ஒரு மாதமாக மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தேன் என்றார். தன் பையில் இருந்த மாப்பிள்ளை போட்டோவை எடுத்து டேபிளில் வைத்தார். அவ நல்லா பார்த்துக்க சொல்லு, வேற வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்க்க வராங்க, படிச்சு முடிச்ச அடுத்த மாசமே கல்யாணம் என்று சொல்லிவிடு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். போட்டோவை எடுத்துக்கொண்டு என் அறைக்குள் வந்த அம்மா, இங்க பாரு, இதுதான் மாப்பிள்ளை போட்டோ. மாப்பிள்ளை ரொம்ப நல்லா அழகா கலரா லட்சணமா இருக்கிறாரு என சொல்லி அவர் சேரில் வைத்துவிட்டு போனார். வெகு நேரம் அழுது கொண்டு இருந்தேன். போட்டோவை கூட நான் பார்க்கவில்லை. வெள்ளிக்கிழமை என் என்னை பொன் பார்க்க வந்தார்கள். அவரை பார்த்தவுடன், அவன் பெயர் மகேந்திரன். அவரிடம் எப்படியாவது தனியாக பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்தேன். என் அம்மா உள்ளே வந்தபோது, அம்மா, நான் அவரிடம் தனியாக பேச வேண்டும் என சொன்னேன். சும்மாரடி, எதையாச்சும் சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடாத, உங்க அப்பா என்ன கொன்னே போட்டுருவாரு என்று சொன்னார். நல்ல பையனா இருக்கிறான், கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா உன்னை வேலைக்கு அனுப்புவான். நீ அவனை சம்மதிக்க வைக்க வேண்டியதுதான் உன்னுடைய சாமர்த்தியம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். படித்து முடித்து அடுத்த மாதமே எனக்கு மகேந்திரனுக்கும் திருமணம் முடிந்தது. முதலிரவு அறையில் நான் அவருக்காக ஆவலோடு காத்திருக்க அவர் உள்ளே வந்து பேசக்கூட விடாமல் லைட்டை அணைத்து விட்டு என்னை கட்டி அணைத்தார். இருவரும் எங்களுடைய எங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டோம்.
வேலைக்கு போவதை மறந்துவிட்டு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைந்தது. ஹனிமூனுக்கு ஊட்டிக்கு சென்று வந்தோம். எனக்கும் என் கணவர் மகேந்திரனுக்கும் இடையில் நல்ல நெருக்கமும் ஏற்பட்டது. நான் என் கணவரிடம் வேலைக்கு செல்வதை பற்றி சொன்னேன். அவர் யோசித்துவிட்டு, எனக்கு எல்லாமே என்னுடைய அக்கா சுமதி தான். அவங்க தான் என்னை இவ்வளவு நாள் வளர்த்து அன்பாக பார்த்து கொண்டார்கள். அவரிடம் கேட்டு சொல்கிறேன் என்றார். எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருந்தது. நமக்கு இடையில் அவருடைய அக்கா யார்? நம் வீட்டில் நானும் மகேந்திரனும் பேசி எடுக்க வேண்டிய முடிவு. அவருடைய அக்காவிடம் ஏன் கேட்க வேண்டும் என்று என்னிடம் பலவிதமான கேள்விகள் எழும்பது. அவர் குடும்பம் வேறு, நம் குடும்பம் வேறுதானே என நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தேன். என் கணவர் அவர் அக்கா வீட்டிற்கு சென்று விஷயத்தை சொல்ல, இந்த காலத்துல ரெண்டு பேர் வேலைக்கு போனாங்க, அது சகஜம்தான். ஆனாலும் நீ தான் கை நிறைய சம்பாதிக்கிறல்ல, எதுக்கு உன் மனைவியை வேலைக்கு போகணும்னு சொல்ற? வேண்டாம், காலமே கெட்டு கிடக்குது அப்படி என்று சொன்னார். அன்று மாலை வீட்டுக்கு வந்த மகேந்திரன் அறைக்குள் போனான். நான் அவரிடம் உங்க அக்கா என்ன சொன்னாங்க என்று கேட்க, அவர் தயங்கி கொண்டே, ஊர் உலகெல்லாம் கெட்டு கிடக்குதுமா, எங்கிட்டும் சேஃப்டி கிடையாது, அதனால போக வேண்டான்னு சொல்றாங்க என்றார். அவனுக்காக சொன்னது இருக்கட்டும், நீங்க என்ன சொல்றீங்க என்றேன். அவங்க நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க, நாம் சம்பாதிக்கும் போது நீ எதுக்கு வேலைக்கு போகணும் என்றேன். உங்களுக்கு என்ன சுய புத்தி கிடையாதா? ஊர் உலகத்துல பெண்கள் வேலைக்கு போகாம இருக்காங்க, அவங்களுக்கு தான் அறிவு இல்லை, உங்களுக்குமா என்ன நான் கேட்க, அவர் அக்காவை பற்றி பேசியவுடன் கோபமானார். என்னை ஓங்கி அறைந்துவிட்டு பதிலுக்கு பதில் பேச வேண்டாம், இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ தெரியாது என்று சொல்லி அடித்து திட்டிவிட்டு போனார். நான் கோவித்து கொண்டு என் அம்மா வீட்டிற்கு செல்லலாம் என்று யோசித்தேன். ஆனால் அங்கு சென்றால் என் கணவர் சொல்ற என் கணவர் சொன்ன பேச்சை கேளு என்பார்கள். அதற்கு இங்கே வீட்டிலேயே இருந்து விடலாம் என முடிவு செய்தேன். கீழே விழுந்த நான் என் கணவரிடம் பேசுவதை நிறுத்தி கொண்டேன். ஒரு வாரம் அவரிடம் என்னிடம் பேசாமல் இருந்தார். நான் ஆன்லைனில் வேலை தேட ஆரம்பித்தேன். எனக்கான சரியான வேலை காத்திருக்கின்றேன். என் கணவர் என்னை சமாதானப்படுத்த என் அறைக்குள் வந்தார். நான் வெளியே போக என கத்தினேன். அவர், நீ வேலைக்கு தானே போகணும், போய்க்கோ, நான் ஒன்றும் சொல்லலை என்றார். நான் அவர் வேலைக்கு போவதற்கு ஒப்புக்கொண்டதால் நானும் கொஞ்சம் இறங்கி வந்தேன். அன்று இரவு எங்களுக்குள் இருந்த சண்டையெல்லாம் தீர்ந்து முடிந்தது. எனக்கு நல்ல நிறுவனத்தில் வேலையும் கிடைத்தது. நான் வேலைக்கு செல்வதை அவரிடம் அவரின் அக்காவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கொஞ்சம் ஈகோ இருந்து கொண்டே இருந்தது. நான் இல்லாத சமயம் எங்கள் வீட்டிற்கு வந்தாள். ஏன் உன் பொண்டாட்டி சும்மாவே என்னை மதிக்க மாட்டா, இதில் வேலைக்கு வேற போகிறா, சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டா, சொல்ல வேணுமா, இனி அவ கையில பிடிக்கவே முடியாது, உன்னையும் மதிக்க மாட்டா பாரே என்று சொல்லி தன் அம் தன் அன்னைக்கு என்கிட்ட வந்து நிற்கிறியே என்னமோ பாரு, நான் சொல்றது நடக்கும் என்று சொல்லி தன் கணவரிடம் உசுப்பேத்தி விட்டார். நம்ம சொல்றதை மீறி அவ காரியத்தை சாதிச்சிட்டா, எப்படி அவன் கூட வாழ்றான்னு பாத்துறேன் என நினைத்து கொண்டே அவருடைய அக்கா வீட்டிற்கு போய்விட்டாள். தன் அக்கா சொன்னதை வேத வாக்காக நினைப்பவர் என் கணவர். இருந்தாலும் பழையபடி எங்களுக்குள் இருக்கும் நெருக்கம் ஏற்படவில்லை. என்னை சுத்தமாக வெறுத்து அவரின் அக்கா பேச்சு அப்பா வீட்டுக்கு வந்து ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என் கணவருக்கு அக்கா மேலே ரொம்பவே பாசம். அவங்க மேலே நம்பிக்கையும் மரியாதையும் வைத்திருந்தார். இதையே அவரோட அக்கா தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாள். வீட்டுக்கு வரப்ப எல்லாம் என் கணவர்கிட்ட புகார் தான் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்தா உன் பொண்டாட்டி என்னை எல்லாமே சரியாவே கவனிக்கிறதே இல்லை என்று சொல்லி சொல்லி அவருக்கு என் மீது வெறுப்பையும் திணித்து விட்டார். அவரும் என்னிடம் சின்ன சின்ன பிரச்ச பிரச்சனைகள் எல்லாம் சண்டை போடுவார். என் கணவர் என்னை சண்டை போட்டாலும் என்னை வேலைக்கு போக சம்மதிக்கிறதுக்காகவே அவரிடம் சண்டை போடாமல் அன்பாகத்தான் நடந்து கொண்டேன். என்னுடைய வருமானம் முழுவதும் என் கணவரிடம் கொடுத்தேன். அதனால் நிறைய சேமிப்பு கையில் இருக்க தொடங்கியது. அவர் வேலையை விட்டு தனியாக ஒரு கம்பெனியும் எடுத்து நடத்தியிருந்தார். கம்பெனி திறப்பு விழா என் அம்மா, அப்பா, அவருடைய அக்கா எல்லாத்தையும் நேரில் சென்று அழைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் தம்பி நல்லா இருந்தாலும் கூட சேர்ந்து நானும் நல்லா இருப்பேன், அவளுக்கு பிடிக்காது, நாங்கள் அவரை அழைக்க வருவோம் என்று பிரச்சனை செய்யலாம் என காத்து கொண்டிருந்தாள். என் கணவர் அவருடைய அக்காவை கம்பெனி திறப்பு விழாவிற்கு அழைக்க என்னை உடன் வருமாறு கூப்பிட்டார். நான் என் கணவரிடம், உங்க அக்கா சும்மாவே என்கிட்ட சண்டைக்கு இழுப்பாங்க, நான் வந்தால் பிரச்சனை ஆயிருங்க, அதனால் நீங்களே போய் சொல்லிட்டு திறப்பு விழா பத்திரிகையும் கொடுத்துட்டு வாங்க என்று அனுப்பி வைத்தேன். அவர் அக்கா வீட்டிற்கு போக நான் அவருடன் வராததால் அக்கா காரிக்கு நல்ல வாய்ப்பா போச்சு. உன் பொண்டாட்டி மகாராணி வரலையா என்று கேட்டார். என் கணவரோ அவளுக்கு அடிவயிறு வலிக்குதென்றால் அதனால் வரல, கொஞ்சம் உடம்பு சரியில்லக்கா என்று சொன்னார். கம்பெனி திறப்பு விழாவில் ஒரு வில்லங்கத்தை உண்டாக்கணும் என்று காத்து கொண்டிருந்தாள். நல்ல வசதியா போச்சு. எங்க வீட்டுக்கு வரும்போது மட்டும் வயிறு வலிக்கும், இல்லாம வலிக்கவே வலிக்காது ராணிக்கு. எங்களை மதிக்காத வீட்டுக்கு நாங்க ஏன் வரணும்? காசு பணம் வந்துட்டா ரொம்ப தலைகளாக தான் ஆடுறாங்க என்று கூறிக்கொண்டே இருந்தார். என்னை கண்ணை கசக்கி கொண்டு மூலையில் உட்கார வைத்து உட்கார்ந்து கொண்டார். ஒரு வழியா சமாதானப்படுத்தி வர சொல்லிட்டு பத்திரிகையை கொடுத்துட்டு வந்தார். திறப்பு விழாவிற்கு ஒரு வாரம் இருக்கும்போது அவரோட அக்கா மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு வந்தாள். தம்பி, அவர் வேலை பார்த்த இடத்துல கடன் வாங்கி இருக்கிறாரு. வட்டியை கட்ட முடியல. ரெண்டு நாளா வட்டி கட்டலன்னு சொல்றாங்க. நானும் எங்க எங்க எங்கேயோ கேட்டு பார்த்துட்டேன், காசு கிடைக்கல. நீ வேற கம்பெனி திறக்க நிறைய பணம் வச்சிருக்கேன்னு வ செலவு பண்ணியிருப்ப. உன்கிட்ட கேட்க வேண்டான்னு நினச்சேன். வேற வழி இல்லாம தான் நான் கேட்குறேன் என அழுது கொண்டே போய் சொன்னாள். என்னிடம் வந்து சொன்னார் என் கணவர். எவ்வளவோ என கேட்டேன். ஒரு லட்சம் ரூபாய் என்றார். கம்பெனி விழாவிற்கு அனைத்தையும் செலவித்து விட்டால் என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கும் போது நாளை கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி வாருங்கள் என்றார். உடனே அக்காவிடம் இவரும் நாளை கொண்டு வருகிறேன் அக்கா என்று சொன்னார். அடுத்த நாள் காலையில் என் கணவரிடம் ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தேன். இது என்ன கேட்டார். நகையை அடகு வச்சிருக்கேன்னு, கம்பெனி வருமானம் வந்த பிறகு திருப்பிக்கலாம் என்றேன். பின்னர் உங்க அம் அக்கா கிட்ட கொடுங்க, நகை அடகு வைப்பதையெல்லாம் சொல்லாதீங்க, வருத்தப்பட போறாங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அவரும் மன நிறைவோடு சந்தோஷமாக எடுத்து கொண்டு போனார். பணம் கொண்டு வந்திருப்பதை பார்த்து அவரின் அக்கா என்னோடு, உன் பொண்டாட்டிக்கு தெரியாம கொண்டு வந்திருக்கியா? அவளுக்கு தெரிஞ்சா அவ விட மாட்டாளே என்று சொல்ல, இல்லக்கா அவ தான் கொடுத்துட்டா, அதனால தான் என்று சொன்னாள். இதை பிடி, வட்டியை முதல்ல கட்டு, கம்பெனி வருமானம் வந்த பிறகு அசலை கட்டிக்கலாம் என்று சொல்லி கொடுக்க தன் தம்பி மீதான பாசத்தில் கண் கலங்கி நின்றாள் சுமதி. கம்பெனி திறப்பு விழா மிக சிறப்பாகவே நடந்து முடிந்தது. தொழில் போட்டியால் கம்பெனிக்குள் சிறு சிறு இடையூறுகள் எல்லாம் வந்தது. ஒரு வழியாக அனைத்தையும் கடந்து வெற்றிகரமாக கம்பெனியை நடத்தி வருகின்றார்கள். கம்பெனியில் உற்பத்தியான பொருட்களை ஏற்றுமதி செய்ய நிறைய பணம் கேட்க வேண்டி வந்தது. என் நகையை வைத்து கொடுத்தேன். அதை வைத்து சமாளித்தார் என் கணவர். இன்னும் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கட்டணும். அப்படி இருக்கிறப்ப அதை கட்டலைன்னா நஷ்டமாகிவிடும் இந்த சூழலில் உருவானது. நான் உங்ககிட்ட போய் கேளுங்க என்றேன். அக்காவுக்கு கொடுத்த பணத்தை போய் கேட்க சொல்ற, என சண்டைக்கு வந்தார். கம்பெனியை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என நான் பேச, என் அக்கா எனக்கு அம்மா மாதிரி, அவங்களுக்கு கொடுத்தது நான் என்னைக்கும் கேட்க மாட்டேன் என அவர் தன் பாசத்தை காட்டி கொண்டிருக்க இருவரும் வார்த்தைகளில் முட்டி கொண்டனர். ஒரு கட்டத்தில் நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு திமிர்ல பேசுற, இதுக்கு தான் வேலைக்கு போக வேணான்னு அக்கா சொன்னாங்க. நானும் கம்பெனி அது இதுன்னு யோசிக்காம நிம்மதியா வேலைக்கு போயிட்டு இருந்தேன் என்றார் என் கணவர். நான் ஒன்றும் உங்களை கட்டி போட்டு சொல்லி ஒத்த காலில் நிற்கல. நீங்கள் தான் பெண்ணு கேட்டு வந்தீங்க. அப்பவே சொன்னேன், உங்கள் அம்மா கிட்ட எனக்கு கல்யாணம் வேண்டான்னு நான் சொன்னேன். நான் வேலைக்கு போகணுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கல. என்னை உங்கள் தலையில் கட்டி வச்சுட்டாங்க. நிம்மதியாக இருக்காங்க இப்போ. நான் என் வாழ்க்கையே கதி என்று கிடக்கின்றேன். ஆமாம், இந்த காலத்தில் இருக்கிறீங்க நீங்கள். பெண் பார்க்க வரும்போது பெண்ணுக்கிட்ட பேசுவோம், அவர்களுடைய விருப்பத்தை கேட்போம். எதுவும் தெரியாத உங்களுக்கு என நான் மேலும் என்ன பண்ணுறது என்று கேட்க என் கணவருக்கு தன்மானம் சுட்டது. ஆமாம், நான் இந்த காலத்து ஆளு தான். இப்போ தெரிஞ்சு போச்சுல்ல, நீ இங்கே இருக்க வேணாம், முதல்ல உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போ என்று சொன்னார். நான் இது உன் வீடு, இது என் வீடு, நீங்கள் வேணா வெளியே போங்க. ரெண்டு பேரும் கட்டி புரண்டு சண்டை போட அவர்கள் தன் தலைமுடியை பிடித்து இழுத்தார். உடனே இவளும் நானும் அவரது கையை கடித்தேன். ரெண்டு பேருக்கும் அடி உதைகள் எல்லாமே விழப்பட்டது. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துல மயங்கி ஒரு செவுத்தில் மீது மோதி விழுந்து விட்டேன். ஓடி வந்து தண்ணியை தெளிச்சு பார்த்தார். எலும்புல. மறுபடியும் கொஞ்ச நேரம் தட்டி எழுப்பி நான் எழுந்து நிற்க பக்கத்து வீட்டு அக்கா பிரியா வந்தார். சத்தம் கேட்டு ஓடி வந்தார். அந்த அக்கா கிட்ட நான் பேசும் பொழுது உங்க சுமதி அக்கா பத்தி சொல்லி இருப்பேன். அவருக்கு சுமதி செய்வதெல்லாம் தெரியும். அவங்க தான் என் கணவரிடம் பேசினார்கள். தம்பி, உங்க அக்கா உங்களை ஏமாத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க யாருக்கிட்டையும் கடன்லாம் வாங்கல. உங்க அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த வீட்டில் தானே இருந்தாங்க. அப்ப எனக்கு நல்ல பழக்கம். எனக்கு கஷ்டம்னு நான் தான் அவங்க கிட்ட ரெண்டு லட்ச ரூபா கடனும் வாங்கியிருக்கிறேன் என்று சொன்னார். உனக்காக அம்மா அப்பா சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உன் மனைவியை விட்டு கொடுக்கலாமா? உங்க அக்கா வேணும்னா சண்டையை வள வளர்க்குது. நீ அதை புரிஞ்சுக்கணும். கணவர் மனைவியும் மனைவி கணவனையும் விட்டு கொடுக்க கூடாது. அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று பிரியா அக்கா சொல்ல, நீங்க அடிச்சுக்கோங்க, நைட்டில் சேர்ந்துக்கோங்க, சந்தோஷமா இருங்க. இது உங்களுக்குள்ள இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட மனைவியை விட்டு கொடுக்க கூடாது. அப்பதான் உங்களை உங்க குடும்பம் நல்லாவும் இருக்கும். புரிஞ்சு ரெண்டு பேரும் நடந்துக்கோங்க என்று அறிவுரை கூறினார். பின்னர் என்னிடம் கணவர் வீட்டுக்கு வீட்டு ஆளுங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா சமாளிக்கிறதுல சமாளிக்கிறதுல தான் ஒரு பெண்ணோட தைரியம் இருக்கு. உன் கணவர் வளர்த்தவங்க உடனே உன்கிட்ட விட்டுட்டு விலகிடுவாங்களா? நினைக்கக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகணும். நீ தான் கொஞ்சம் வளைந்து கொடுக்க வேண்டும். இவங்க சொன்னது உண்மைதான். உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் நீ சொல்றதுக்குள்ள நான் நாளைக்கு போய் பணத்தை கேட்டு பார்க்குறேன் என்று சொன்னார் என் கணவர். அடுத்த நாள் என்னுடைய கணவரின் அக்கா சுமதி கடை வீ வீதியில் பொருட்கள் வாங்க வந்து கொண்டிருக்கும் போது அங்கிருந்த அடகு கடை உரிமையாளர், உங்க தம்பி பணம் வைத்துட்டு போனாரு, நகையை கொடுத்துட்டு இது வரைக்கும் வட்டியும் கட்டலை முதலும் கட்டலை, எப்போ தருவாரு என்று கேட்க, சின்ன பிள்ளை அதுக்கு என்ன தெரியும் என்றார். சுமதி சுருக்கென்று, அப்ப நம்ம தம்பி வந்து கொடுத்தது இந்த பணம்தானோ? ஐயோ நம் பிள்ளையை கெடுத்துட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே என நினைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து தன் தம்பியிடம் வாங்கிய பணத்தை எடுத்துக்கொண்டு தம்பியின் வீட்டிற்கு ஓடினாள். தம்பி வீட்டிற்கு போகும்போது எதிரில் வந்த எதிரில் வந்ததை நடந்த விஷயத்தை சொல்ல தலையில் அடித்து கொண்டு ஓடினாள். வீட்டிற்கு வந்தவளை, உன்னை பார்க்கத்தான் கிளம்பி வந்திருக்கிறேன் என்றார். என் கணவர், ஏண்டா உனக்கு இவ்வளவு பிரச்சனை, உன்கிட்ட வரக்கூடாதா? உன்கிட்ட கொடுத்த பணம் திருப்பி கேட்கக்கூடாதுன்னு எதுவும் எழுதி இருக்குதா என்றார். ஏம்மா ஆனந்தி, நீயாவது சொல்லக்கூடாதா என்றார். உன் முகத்தை பார்த்துவிட்டு, டேய் பிள்ளை மாதிரி, இனி அவன் மேலே கையை வைக்காத என்று அறிவுரை கூட்டினார். எல்லாத்துக்கும் தான் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என்று சொல்லி பணத்தை திருப்பி என் கையில் எடுத்து கொண் எடுத்துவிட்டு உன்னை தப்பா புரிஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு என்று சுமதி சொன்னாள். உங்களுக்கு கல்யாணமாகி வேறு வீட்டிற்கு போயிருந்தாலும் நீங்கள் தான் இந்த வீட்டோட பெரியவங்க. நான் உங்களுக்கு வேலைக்கு போ உங்கள் வேலைக்கு போகிறது என்னோட கனவுன்னு புரிய வைக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன் எனது என அவர்களிடம் மன்னிப்பு கேட்டேன். இருவரும் கட்டி கொண்டு அழுதோம். என் கணவர் நிம்மதியாக பெருமூச்சு விட்டு பணத்தை பெற்றுக்கொண்டார். பெற்ற பிறகு கம்பெனியில் கட்டுறதற்கோசரம் பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடி போனார். ஒரே மாதத்தில் அனைத்து பிரச்சனைகளும் முடிந்தது. இப்பொழுது அவங்களுடைய குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.